இன்றைய சூழ்நிலையில் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வராருங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வீரம் என்பது பயப்படாத மாதிரி நடிப்பது. அதாவது அந்த காலத்துல எதெல்லாம் உண்மையாக இருந்ததோ அதெல்லாம் இப்ப பொய்ன்னு சொல்றார் போல இருக்கு. புத்திசாலித்தனம் என்பது அடுத்தவனை முட்டாளாக்குவது. அமைதி எனப்படுவது அடுத்து என்ன பேசணும்னு தெரியாமல் முழிப்பது. குற்றம் என்பது அடுத்தவர் செய்யும் போது மட்டும் தெரிவது. சரி. தானம் என்பது வீட்டில் உள்ள உடைந்த பழைய பொருள்களை கொடுப்பது. பணிவு என்பது மரியாதை போல் இருப்பது, நடிப்பது. நேர்மை என்பது 100ஐ திருப்பி கொடுத்து 200ஆய் கேட்பது. நல்லவன் என்பது கஷ்டப்பட்டு நடிப்பது. யதார்த்தம் என்பது நெல்லை விற்றுவிட்டு அரிசியை வாங்கிக் கொள்வது. மனிதம் என்பது இன்னமும் கண்டுபிடிக்க முடியாதது. பிறப்பது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்வோம் தாழ்வு மனப்பான்மை இன்றி, பிறர் குறைகளை பூதக் கண்ணாடி வைத்து பார்க்காமல் கண்ணாடியில் நம் முகத்தை பார்த்து நம்மிடம் உள்ள குறைகளை பார்த்து திருத்தி வாழ்வோம். அன்பன் கிருஷ்ணசுவாமி.